நீங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தை வச்சுக்கிட்டு x சார்பு y-யோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. X சார்பு y-ய இப்படி எழுதலாம். X அம்புக்குறி xஇன் உள்ளீடா சின்னதா ஒரு பெட்டி ஒன்ன வரைஞ்சு இதுல y சமம் f அடைப்பு x அப்படின்னு எழுதிக்கலாம். இதை இப்போ சார்பு கருவியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வெளியீடா yன்னு ஒரு மதிப்பு தான் கிடைக்கும். இப்போ இந்த படத்தை பாருங்களேன். இங்க x-ஓட மதிப்பு yன்னு ஒரே மதிப்பா தான் கொடுத்திருக்காங்க. அதாவது x சார்பை பாருங்க. இங்க x-ஓட மதிப்பு குறை எண் 2ன்னு இருக்குது. இதை நான் கரும் சிவப்பு நிறத்துல குறிச்சு காட்டுறேன். அப்படின்னா இந்த குறை எண் 2 உள்ளீடா எடுத்துக்கலாம். அப்ப குறை எண் 2 ஒரு அம்புக்குறி சின்னதா ஒரு பெட்டியை வரைஞ்சிக்கலாம். இங்க என்ன வரும்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஆமா, இங்க ஒரு மதிப்பு தான் வெளியீடா வருமா? இல்ல இங்க குறை 2 வழியா செங்குத்தா நீல நிற கோடு இருக்குது. அப்போ குறை 2 9ன்னு எழுதிக்கலாம், குறை 2 8ன்னு எழுதிக்கலாம், குறை 2 7 இல்லனா குறை 2 7.5 இல்லனா குறை 2 3.1415, இந்த மாதிரி எல்லா மதிப்பையுமே நம்மளால எடுத்துக்க முடியும். அப்போ இந்த குறை 2க்கு முடிவற்ற வெளியீடுகள் கிடைக்குது. அதாவது 9, 3.14, அப்புறம் 8, அப்புறம் குறை 8 அப்படின்னு முடிவற்ற எண்கள் விடையா கிடைக்குது. அப்படி பார்த்தா இங்க சரியான விடைய படத்துல குறிச்சு காட்ட முடியாது. அப்போ y x சார்பா இருக்கவே முடியாது. நாம மறுபடியும் வேற ஒரு காணொளியில சந்திக்கலாம்.